தென்னந்தோப்பு விற்பனைக்கு உள்ளது. 1 ஏக்கர், மாந்தோப்பு 1 ஏக்கர் விற்பனை உள்ளது. பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வீடு, நிலம் மற்றும் வாங்க விற்க அணுகும் தோட்டம். உங்களை இளநீ பக்கமாக பிடிக்கிற மாதிரி உங்களை எடுக்கணும். அதான் காப்புலாம் இருக்குது. அது அப்படியே கம்ப்ளீட் பூரா அப்படியே. ஓகேண்ணா.
பார்த்து போடா. இப்படியே மேலே ஏறிக்கோண்ணா.
இல்லை இல்லை, பக்கத்தில் இளநீ எடுக்கணும். அதில் கட்டாயிருச்சுல்ல,
ம்.
கொட்டை மரமும் இருக்குது.
அவங்க ரெண்டு பேரும் வெயிலில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம் ம் நம்ம என்ன சும்மா வந்துக்கிறோம், எடுத்து அனுப்பு தானே வந்துக்கிறோம்.
ம்.
இதெல்லாம் பார்த்தா தான் அவங்க லைக் பண்ணுவாங்க. இளநீ பக்கத்துலேயே இது நிறையா சுற்றியுமா காப்பு இருக்குது இளநீ. அது மஞ்சவாடி கணவாய் காமிச்சிருக்காமா?
இதுண்ணா.
மஞ்சவாடி கணவாயும் தாண்டி காமிச்சிருக்குதான்.
ஆஹா.